அகிலம் நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய தலைப்புச் செய்திகள். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் விட்டு சென்ற பல பகுதிகளிலும் தொடர்ச்சியாக புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் 200க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களின் உடலங்கள் அந்த புதைகுழிகளில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அல்ஷிபா மருத்துவமனைக்கு கீழே, நாசர் மருத்துவமனைக்கு கீழே என பல பகுதிகளில், கான்யூனிஸ் பகுதியில் இருக்கக்கூடிய நலன்புரி முகாம் என இஸ்ரேல் இராணுவத்தினர் தங்கியிருந்த பகுதிகளில் எல்லாம் பல இடங்களில் புதைகுழிகள் தொடர்ச்சியாக கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்த புதைகுழிகளில் இறந்த பாலஸ்தீனர்களின் உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதால் இவை சட்டவிரோதமான முறையில் கைது செய்யப்பட்ட அல்லது இஸ்ரேல் இராணுவத்தினரால் கடத்திச் செல்லப்பட்ட மக்கள் கொல்லப்பட்டு இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அச்சம் உலகளாவிய ரீதியில் எழுந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் பாரிய புதைகுழிகள் தொடர்பில் சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டியது அவசியம் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. காசாவின் பல இடங்களில் வெகுஜன புதைகுழிகள் இருப்பதாக கூறப்படும் செய்திகளால் தான் பெரும் அச்சமடைந்திருப்பதாக ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையினுடைய பொதுச் செயலாளர் குட்ரஸ் தெரிவித்துள்ளார். புதைக்கப்பட்டவர்களில் பலர் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டனர் என்ற கடுமையான குற்றச்சாட்டுக்கள் உள்ளது என்று அவர் குறிப்பிட்டிருப்பதுடன், நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் தங்கள் உயிர்களை இழந்த மற்றும் புதைக்கப்பட்ட அல்லது புதைக்கப்பட்டதற்கான துல்லியமான சூழ்நிலையை நிறுவ தடயவியல் நிபுணத்துவம் கொண்ட சுதந்திரமான சர்வதேச புலனாய்வாளர்கள் இந்த வெகுஜன புதைகுழிகள் உள்ள இடங்களுக்கு உடனடியாக அனுமதிக்கப்படுவது கட்டாயமாகும் என்றும், இதனூடாக மட்டுமே இதன் உண்மைத்தன்மையும் நீதி விசாரணையும் நடத்த முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் பாலஸ்தீன ஆதரவாக மாணவர்கள் நடத்தும் போராட்டங்களில் சட்ட அமலாக்க நடவடிக்கைகள் சமனற்றவை என ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் மிக பெரும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் காசா மக்களுக்கு ஆதரவாக நடைபெறும் போராட்டங்களில் போலீசார் நடந்து கொள்ளும் விதமும் சட்ட அமலாக்கமும் பாரபட்சமான முறையில் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்கள் நடத்தப்படுவது குறித்து ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையர் அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் மார்டா கார்டோ, பல பல்கலைக்கழகங்களில் சட்ட அமலாக்க நடவடிக்கைகள் அவற்றின் உள்ளீடுகள் விகிதாசாரமாக இருப்பதுடன் போலீசார் அளவுக்கு அதிகமாக வன்முறையை பிரயோகிப்பதாகவும், பல இடங்களில் மாணவர்கள் மீது தாக்குதல், பலவந்தமாக கைது செய்தல், அவர்களுடைய கூடாரங்களை அழித்தல் மற்றும் மாணவர்கள் மீது கொடூரமான வன்முறைகள் மற்றும் பேப்பர் ஸ்ப்ரே, மிளகு தண்ணி தெளித்தல் போன்ற பல்வேறுபட்ட வழக்கத்துக்கு மாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும், இவை அமெரிக்காவில் வழக்கமாக நடைபெறும் ஜனநாயக போராட்டங்களை அடக்குவதில் போலீசார் கையாளும் முறைகளை விட வேறுபட்டிருப்பது அதிசயமாக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
காசாவில் நடைபெற்று வரும் போரில் இதுவரை 182 ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாலஸ்தீன அகதிகள் தூதுவராலயத்தின் ஊழியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐநா ஏஜென்சி UNRWA தெரிவித்துள்ளது. காசாவில் செயற்படும் மிகப்பெரிய தொண்டர் அமைப்பான UNRWAயின் 182 ஊழியர்கள் கொல்லப்பட்டதாகவும் 500க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதன் தலைவர் பிலிப் வஸ்னி தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் இராணுவ தாக்குதல்கள் ஏஜென்சியின் 160 வசதிகளையும் சேதப்படுத்தியுள்ளதாகவும், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் தூதுவராலயத்தால் நிர்வகிக்கப்படும் நலன்புரி நிலையங்கள், பாடசாலைகளில் நடத்தப்பட்ட தாக்குதலில் கூட நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதாகவும், கட்டடங்களுக்குள் தஞ்சமடைந்த 400க்கும் மேற்பட்ட மக்கள் முழுமையாக கொல்லப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் மெட்டுலா பகுதியில் இருக்கக்கூடிய தளங்களையும் அல்லாலம் தளம் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய தளங்களை குறிவைத்து ஹிஸ்புல்லா நடத்திய புர்கான் மற்றும் ATGMS அதிநவீன ஏவுகணைகளை கொண்டு நடத்தப்பட்ட தாக்குதலில் 6 இடங்களில் மிக பாரிய சேதங்கள் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இஸ்ரேலிய அல்லாலம் தளம் மற்றும் மெட்டுலா மற்றும் கிரியாத் சாம்னோ பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தங்கியிருந்த வீட்டினை துல்லியமாக ஹிஸ்புல்லாவின் ஏவுகணைகள் தாக்கியதில் வீட்டில் தங்கியிருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலர் அந்த ஏவுகணை தாக்குதலுக்கு இலக்காகி மரணமடைந்துள்ளதாகவும், அதில் இஸ்ரேலிய இராணுவத்தின் 2 கவச வாகனங்கள் முற்றாக சேதமடைந்திருப்பதாகவும் ஹிஸ்புல்லாவின் செய்தி தொடர்பு ஊடகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலம்பியாவின் வடக்கு பகுதியில் முகாமிட்டுள்ள இராணுவ வீரர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கிவிட்டு திரும்பிய சிறிது நேரத்தில் ஹெலிகாப்டர் கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கொலம்பியாவின் வடக்கு பகுதியில் உள்ள சாண்டா ரோடோ நகராட்சியில் முகாமிட்டுள்ள இராணுவ வீரர்களுக்கு தேவையான பொருட்கள் ஹெலிகாப்டரில் கொண்டு செல்லப்பட்டன. பொருட்களை இறக்கிவிட்டு புறப்பட்ட ஹெலிகாப்டர் சிறிது நேரத்தில் விழுந்து நொறுங்கியுள்ளது. இதில் ஹெலிகாப்டரில் இருந்த 9 வீரர்களும் பலியாகியுள்ளார்கள். ஹெலிகாப்டர் புறப்பட்டு சிறிது நேரத்தில் தரை கட்டுப்பாட்டு நிலையத்துடனான தொடர்பை இழந்ததாகவும் பின்னர் சாண்டா ரோசா நகராட்சிக்கு அருகில் விபத்துக்குள்ளானது தெரியவந்ததாகவும் இராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள இராணுவ வீரர்களுக்கு பொருட்களை வழங்கிவிட்டு திரும்பிய போதே இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசி மாகாணத்தில் உள்ள ரியாங் தீவில் எரிமலை மீண்டும் வெடித்து சிதறத் தொடங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதனையடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் அந்நாட்டு மக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த எரிமலை வெடிப்பு குறித்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள 12,000க்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
எரிமலையை சுற்றி 4 கிலோமீட்டர் தொலைவுக்கு எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது எனவும் எரிமலை வெடித்ததால் அருகிலுள்ள சர்வதேச விமான நிலையத்தை மூடவும் அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். இதேவேளை இந்தோனேசியாவின் ரியாங் தீவில் கடந்த 16ஆம் தேதி எரிமலை வெடித்து சிதறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கோவிஷீல்டு தடுப்பூசியானது பக்க விளைவை ஏற்படுத்துவதாக அதன் நிறுவனமான இங்கிலாந்தின் அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு இறுதியில் சீனாவில் உருவான கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து கொரோனா தடுப்பூசியை பல்வேறு நாடுகள் கண்டுபிடித்த நிலையில் இதில் இங்கிலாந்தை சேர்ந்த அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் மற்றும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இணைந்து தடுப்பூசியை உருவாக்கினார்கள். இந்த தடுப்பூசி இந்தியாவில் கோவிஷீல்டு என்ற பெயரில் விநியோகிக்கப்பட்டது. இந்நிலையில் அஸ்ட்ராஜெனகா நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசியை செலுத்திய பிறகு மூளையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறி ஜெமி ஸ்காட் என்பவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அதேபோல 51 வழக்குகள் நஷ்டஈடு கேட்டு தொடரப்பட்ட நிலையில் இவ்வழக்குகள் மீது விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த சூழ்நிலையில் அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் இது தொடர்பான ஆவணத்தில் கொரோனா தடுப்பூசி ஒரு அரிய பக்க விளைவை ஏற்படுத்தும் என்று ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா தடுப்பூசி அரிதான சந்தர்ப்பங்களில் இரத்த உறைவு மற்றும் குறைந்த பிளேட்லெட் எண்ணிக்கைக்கு வழிவகுக்கும் நிலையை ஏற்படுத்தும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனால் இது மிகவும் அரிதான சந்தர்ப்பங்களில் மட்டுமே நடக்கும் எனவும் எனவே பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கம்போடிய இராணுவ தளத்தில் ஏற்பட்ட வெடி விபத்துக்கு வெடிபொருட்களை தவறாக கையாண்டதே காரணமாக இருக்கலாம் என இராணுவம் தெரிவித்துள்ளது. கம்போடியாவின் கமங் சிவியு மாகாணத்தில் உள்ள இராணுவ படைத்தளத்தில் கடந்த சனிக்கிழமை நிகழ்ந்த பயங்கர வெடிவிபத்தில் 20 இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருந்தார்கள். மேலும் 11 பேர் படுகாயமடைந்திருந்தார்கள். இராணுவ தளத்தில் உள்ள 4 கட்டிடங்கள் மற்றும் அருகிலிருந்த வீடுகள் பெருமளவில் சேதமடைந்தன. இந்த சம்பவத்தில் உயிரிழந்த 20 பேரின் உடல்களும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த வெடிப்பு சம்பவம் குறித்த விசாரணை நடத்தப்பட்டு வரும் நிலையில் வெடிபொருட்களை தவறாக கையாண்டதாலேயே வெடிவிபத்து நிகழ்ந்திருக்கலாம் என இராணுவ உளவு பிரிவு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இராணுவ செய்தி தொடர்பாளர் மேஜர் ஜெனரல் மாவோ பல்லா கூறுகையில், குண்டுவெடிப்பு நிகழ்ந்தபோது இராணுவ வீரர்கள் லாரிகளில் இருந்து வெடிமருந்துகளை சேமிப்பு கிடங்குக்கு மாற்றிக் கொண்டிருந்தார்கள். அப்போது எதிர்பாராத விதமாக வெடிப்பு நிகழ்ந்திருக்கலாம். இருப்பினும் இதில் தொடர்புடைய அனைவரும் உயிரிழந்து விட்டதால் வெடி விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிவது கடினம் என்றும் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.